Bonjour à tous. Aujourd'hui, c'est trois septembre deux mille vingt-cinq. Today it is third September two thousand twenty-five. இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை காலை நம் அன்னை வழி French பயிர்தலை தொடங்குகிறோம், தொடர்கிறோம். இன்றைக்கு நாம் படிக்க இருக்கும் புது தலைப்பு என்னவென்றால் L'amour divin et l'amour humain. அப்படின்னா இறை அன்பும் மனித அன்பும் அப்படிங்கிற அர்த்தத்துல வருது. Okay, l'amour divin et l'amour humain. So அதுல முதல் அருள் வாக்கியம் என்னவென்றால் Appuie-toi plus exclusivement sur l'amour du divin. Quand on reçoit l'amour du divin, de quelle valeur peut être, euh, peut être un amour humain? deux septembre mille neuf cent trente-neuf. Appuie-toi அப்படிங்கிறது வந்து, அப்விங்கிறது வந்து ஹூக், அதாவது ஒரு சப்போர்ட் மாதிரி வரும். ரிலை அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். அது சார்ந்திருத்தல் தமிழ்ல சொல்லலாம். நம்புங்கள், சார்ந்திருங்கள் அப்படின்னா. Appuie-toi plus exclusivement sur l'amour divin. Plus exclusive, more exclusively. எங்கெல்லாம் இங்கிலீஷ்ல அந்த எல்ஒய் வருமோ அது Frenchல எம்இஎன்டிங்கிற மாதிரி வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. The plus exclusively, more exclusively, sur அப்படின்னா ஆன் ஆர் அப்பான் அர்த்தம். L'amour du divin, இது இதுதான் தலைப்பு போன தடவையும் பார்த்தோம், இறை அன்பு. அப்ப நம்ம வந்து அதிகமாக மேலும் மேலும் இறை அன்பில் நாம் முழுமையாக நம் நம்பி இருக்கின்றோம், நம்பி இருப்போம், நம்பி இருக்க வேண்டும். அப்படி ஒரு கட்டளை மாதிரி, ஏவல் வியங்கோள் வினை மாதிரி அது இருக்கு. அப்போ இறைவன் இறை அன்பில் எப்பொழுதும் முழுமையாக மற்றவற்றை விட்டு விட்டு அதை சார்ந்திருங்கள், நம்பி இருங்கள் அப்படின்னு சொல்றேன். ரெஸ்வா லமூர் திவான் கானா வென் ஆனா ரெண்டு விதமா போடலாம். ஓஎன்இ ஒன்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம், ஒருவன் அப்படிங்கிற பொருளையும் வரும், வீங்கிற பொருளையும் வரும், நாம் நாம் என்ற பொருளையும் வரும். நாம் ரிசீவ் பை, நாம் பெற்றுக்கொண்டோம் என்றால். இந்த ரெஸ்வா அல்லது சி கீழே வந்து சிர்காம்ஃபிளெக்ஸ்ங்கிற ஒரு கொக்கி இருக்கு. இந்த கொக்கி இருந்ததுன்னா அந்த சி வந்து எஸ் சவுண்டு வந்துடும். நீங்களே மனசுக்குள்ள அந்த கொக்கியோட போடும்போது ஒரு எஸ் மாதிரி அதை பார்த்துக்கலாம், பெரிய எஸ் மாதிரியே பார்த்துக்கலாம். அப்ப வந்து ஏன்னா சி பக்கத்துல ஓ வந்தா கோன் தான் எப்பவுமே உச்சரிக்கணும். ஆனா இது வந்து சி சவுண்ட் எஸ் சவுண்ட் வரணுங்கிறதுக்காக அந்த கீழே ஒரு சிர்காம்ஃபிளெக்ஸ்னு ஒரு கொக்கி போட்டுருவாங்க. அப்ப இது ரெஸ்வா அப்படின்னு, ரெஸ்வானா ரிசீவ். காந்தான் ரெஸ்வானா when one receives அப்படின்னு எடுத்துக்கலாம், when we ரிசீவ்னு எடுத்துக்கலாம். லமோர் து திவ the divine's love. L'amour de டிவைனா divine அப்படின்னா divine's love. De quelle valeur of the of which or what, வாலர்னா value. இந்த வேலர்ல இருக்கிற ஆரை எடுத்துட்டு இயூ கொஞ்சம் மாத்தி போட்டோம்னா இங்கிலீஷ்ல இருக்கிற வேல்யூ வரும். தமிழ்லயும் விலைங்கிற பொருள் வந்து அந்த வேல்யூ தான் கொடுக்கும். அந்த பொருளுக்குரிய விலை என்றால் அது வேல்யூ வந்து. மலையாளத்துல வந்து எனக்கு என்ன மதிப்புன்னு சொல்றதுக்கு வந்து எனக்கு எந்த வேலை, எனக்கு ஒரு வேலையும் இல்லாத அப்படின்னா எனக்கு எந்த வேலையும் இல்லை, எனக்கு எந்த மதிப்பும் இல்லை. ஆஹ் இப்ப அவனுக்கு ஒத்திரி வேலை கூடி கூடி வரணும் அப்படின்னா அவனுடைய மதிப்பு ஏறிக்கொண்டு வருகிறதுங்கிற பொருளை வரும். அப்ப அந்த quelle valeur peut-être un amour humain. இப்ப பத்தாத்துன்னு பொதுவா வேற மாதிரி பெர்ஹாப்ஸ்னு போகும். ஆனா இந்த இடத்துல ப தாத்து தனித்தனியா போட்டு can be அப்படின்னா பனா அந்த புவ்வாருங்கிற வினை சொல்லோடது வருது. அப்போ வந்து ப தாத்துனா can be அந்த அமூர் ஹியூமன் அப்படின்னா முதல்ல பார்த்து லமூர் டியூ திவான் பார்த்தோம், அது வந்து இறை அன்பு. அந்த அமூர் ஹியூமன்னா மனித அன்பு. அப்ப மனித இறைவன் அன்பை நாம் பெற்றுவிட்டோம் என்றால் மனித அன்புக்கு எந்த ஒரு மதிப்பு இருக்க முடியும் அப்படிங்கிறதா இதோட கேள்வி. அப்படின்னா எந்த மதிப்பும் இல்லை. வள்ளுவர் அந்த இரண்டாவது திருக்குறள்ல கற்றதனால் ஆய பயனன் அப்படின்னு கேட்டா நற்றாள் தொழார் எனின், ஒரு இறைவனில் வந்து வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் கற்றதனால் ஆய பயனன் அப்படின்னு சொன்னா நீ நீ வந்து என்னதான் படிச்சிருந்தாலும் இறைவனுடைய திருவடியை நீ சரணம் அடைவன்னா உன் படிப்புல என்ன பயன்னா ஒரு பயனும் இல்லை என்பது அந்த கொக்கி நிற்குது. அதே மாதிரி இந்த இடத்துல இறைவன் இறை அன்பு கிடைத்த பிறகு மனித அன்புக்கு என்ன ஒரு மதிப்பு இருக்க முடியும்னா எந்த மதிப்பும் இல்லை. அப்ப இறை அன்பு தான் முழு மதிப்புடையது அப்படிங்கிறது நம்ம இறைவன். இப்ப கொஞ்சம் முன்னாடி நம்ம சிந்தசிஸ் ஆஃப் யோகால seeking the divine in all things around us அப்படின்னு சொல்லும்போது மனிதர்களை நாம் அன்பு செலுத்தும் போது மனிதர்கள் நாம் அன்பு நம்மிடம் அன்பு செலுத்தும் போது அதையும் இறைவனாக இறை அன்பாக நம்ம எண்ணிக்கொண்ட தொடங்கிவிட்டால் சமப்படுத்தினோம் என்றால் இதுவும் ஆஹ் பொருள் நமக்கு இன்னும் நல்லா புரியும். ஒவ்வொன்றிலும் இறைவனை பார்த்து அதுல இறை அன்பை நாம் காண வேண்டும். அப்ப அதோட மதிப்பே உயர்ந்துவிடும். deux septembre mille neuf cent trente-neuf, September மாதம் ரெண்டாம் தேதி, ஒரு நாள் தள்ளி படிச்சுட்டோம்னு வச்சுக்காரு. இன்னைக்கு இங்க இன்னைக்கு நம்ம இது வந்து செப்டம்பர் மூணு நைன்டீன் தேர்ட்டி நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. இப்ப அதோட இங்கிலீஷ் பாருங்க. இப்ப இங்கிலீஷ்ல தலைப்பும் பாருங்க. பவானி அம்மா நீங்க படிங்க.
சரி, மியூட்ல படிச்சுட்டேன். Divine love and human love.
ம், படிங்க.
Second September nineteen thirty nine. Lean more exclusively on the Divine's love. When one receives the Divine's love, of what value can be any human love? Second September nineteen thirty nine.
அப்படியே ஆஹ், தமிழ்லயும் படிச்சிருங்க, நான் போடுறேன்.
தெய்வீக அன்பை மட்டும் மட்டுமே முழுமையாக நம்புங்கள். தெய்வீக அன்பை பெறும்போது மனித அன்புக்கு என்ன மதிப்பு இருக்க முடியும்? செப்டம்பர் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது.
நன்றி. Merci à tous, merci à la mère, merci à Sri Aurobindo, merci beaucoup.